Shriya Saran இந்திய திரையுலகில் பிரபலமாக அறியப்படும் நடிகை. இவர் 2001ஆம் ஆண்டு தெலுங்கு திரைப்படத்தில் நடித்து திரையுலகில் அறிமுகமானவர். இவர் பல தென்னிந்திய திரைப்படங்களில் நடித்து பிரபலமாகியுள்ளார். தொடர்ந்து தெலுங்கு திரைப்படங்களில் நடித்து வந்துள்ள இவர் ஹிந்தி திரைப்படத்திலும் 2003ஆம் ஆண்டு நடித்து அறிமுகமாகியுள்ளார். ஸ்ரேயா சரண் 2005ஆம் ஆண்டு ஜெயம் ரவி நடித்த மழை திரைப்படத்தில் நாயகியாக நடித்து தமிழ் திரையுலகில் நாயகியாக நடிக்கத் தொடங்கியுள்ளார். இதனைத் தொடர்ந்து தமிழ் மற்றும் தெலுங்கு திரைப்படங்களில் முன்னணி நடிகர்களுடன் கைகோர்த்து பல திரைப்படங்களில் நடித்து முன்னணி நடிகையாக பிரபலமானவர். இவர் இந்திய திரைப்படங்களில் மட்டுமில்லாமல் ஆங்கிலேய திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். இவர் ஏற்று நடித்த கதாபாத்திரத்திற்காக பல விருதுகளையும் வென்றுள்ளார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.